ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் அதையும் லைட்டாக பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபு ரெண்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா அதுதான் நம்ம சேனலுக்கு அதுக்கடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நமக்கு வந்து கையில் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து பெரிய இம்பேக்ட் இல்லை, எப்பயும் போல தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கானா வினோத் தான் ஆல்ரெடி லீடிங்கில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? பட் அதுக்கு முன்னாடி லைவ் ஸ்ட்ரீமில் நடக்கிற விஷயங்கள் சில இதை நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அண்ட் கெமி ஒரு சண்டை போட்டாங்க. அப்புறம் வந்து சுற்றி சுற்றி ஒரே கண்டென்ட் தான் போயிட்டுருக்கு. இந்த சீசனே வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டு வந்தால் தான் டைமென்ஷனே மாறும் போல். இல்லாட்டி ஒரே மாதிரி திவாகர், பார்வதி மற்றும் கானா வினோத் இப்படியே தான் போயிட்டுருக்கு. இல்லை கனி குரூப்பு, அந்த குரூப்பிசம், இந்த மாதிரியான கான்செப்ட், ரெண்டு கேங்கு. ஸோ பிக் பாஸ் பார்க்குற இன்ட்ரெஸ்டே அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்னடா இது, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு பிக் பாஸ், நாலு வாரம்லாம் பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் பயங்கரமாக இருக்கும். எப்போ வந்தாலும் மக்கள் வந்து ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க. எப்படி கேம் மாறப்போகுது, என்ன மாதிரி கேம் ஆடுறாங்க, அவங்க டைமென்ஷன் என்ன, ஒவ்வொருத்தவங்களுடைய பொட்டன்ஷியல் என்ன, அவங்களுடைய கெப்பபிலிட்டி என்ன அப்படின்ற மாதிரி ஏகப்பட்டதில் வந்து கோணத்தில் விசா இது பண்ணுவாங்க. இவருடைய கேரக்டர் இப்படி இருக்குது, இவர் எப்படி உடைக்கிறதுக்கு இவங்க எப்படி பிளான் பண்ணுறாங்க, முத்துக்குமரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், சௌந்தர்யா எப்படி பிளான் பண்ண போறா, இல்லை ஜாக்லின் எப்படி வர போறா, இல்லை ரஞ்சித் எப்படி ஆடுவாரா ஆகலையா அப்படின்ற மாதிரி போன வட்டமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சு. பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ எப்பயுமே போல் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் எந்த ஒரு பிளேயருக்கும் நம்ம வந்து ஸ்டாண்ட் எடுக்க முடியல. ஏன்னா யாருமே அந்த அளவுக்கு தகுதி இல்லை. திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கழுவி ஊற்றினாலும் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில பாயிண்ட்ஸ் வந்து அடிச்சு நகர்த்திடுறாரு. ஸோ அவர் மாதிரி பாயிண்ட் அடிச்சு பேசுறது இல்லை. இன்னைக்கு கூட குரூப்பிசம் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணாரு பாருங்க. அதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் the box அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகேவா? ஸோ அதனால திவாகர் வழக்கம் போல உள்ள வந்தாருன்னா ஓட்டிங்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருப்பாருன்னு தான் தோணுது. நிறைய ஹேட்டர்ஸ் வந்து வெளியே இருக்காங்க திவாகருக்கு. அதாவது அவர் பண்ணது எதுனாலும் சரி குத்தம் சொல்றதுக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் பாருங்க, அவர் பண்றதை மட்டும் பார்க்காதீங்க. இல்லாட்டி அவங்க அவர் மேலே அவங்களுக்கு பொறாம இருக்கான்னு தெரியல, அவரை பற்றி ரொம்ப டிஃபேம் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வீட்டில் நடக்கிறத பற்றி பற்றி பேசுங்க. வெளியே அவர் எப்படி இருந்தா என்ன பண்ணா அப்படிங்கிறது தேவையில்லை. வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பற்றி பேசுங்க. ஓகேவா? ஸோ முதலிடத்தில் யார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள். ஸோ கானா வினோத்துக்கு சும்மா கொட்டு கொட்டுன்னு வாக்குகள் வந்து கொட்டி கொண்டிருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்குகள் போயிட்டார் அன்அஃபிஷியலில். சரியா? பயங்கரமான ரேஞ்சு, பயங்கர ரேஞ்சு போயிட்டாப்புல. அடுத்து வந்து கமருதீனுக்கு ஒரு லட்சம் நெருங்கிடுச்சு. நல்லா வந்து அவருக்கும் வந்து ஒரு ரைஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து அரோரா, பார்வதி இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்போ மூணாவது இடத்துல பார்வதி வந்துட்டாங்க. இது அன்அஃபிஷியலாக அரோரா இருக்காங்க, பட் பார்வதி வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கானா வினோத் அஃபிஷியலில், Kamurudin மற்றும் பார்வதி இவங்க மூன்று பேர் தான். அரோராவும் கலையரசனும் வந்து கடைசி. கலையரசனும் அரோரா யாருனாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கலையரசனும் ஓட்ஸ் வந்து எழுபத்தெட்டு கிட்ட வந்துருச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கலையரசன், அரோரா, பார்வதி கூட ஒரு டேஞ்சர் தான். கானா வினோத், கமருதீன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சேவ். இந்த மூன்று பேரில் யாருனாலும் வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இல்லை. எழுபத்தெட்டு கலையரசன், எண்பத்தி ரெண்டு பார்வதி, எண்பத்தி ரெண்டு அரோரா, அப்படி தான் இருக்குது. ஸோ அஃபிஷியலாக அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஓகே, ஸோ மூணாவது இடத்துல பார்வதி இருந்தாலும் நாலாவது அஞ்சாவது ரொம்ப டஃப்பு தான் இருக்குன்ற. மூணு நாலு அஞ்சுக்கு டஃப்பு. கானா வினோத் எக்ஸ்ட்ரீம், கமருதீனுக்கும் நல்லா போயிருச்சு ஓட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேஃப். மிச்சம் இந்த மூன்று பேருக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி. ஓகே, அரோரா அது எங்கே எக்ஸ் இருக்கான், எவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்ற அந்த ஆங்கிள்லேயே போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய கேம். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு கூட கா விக்ரம் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ் மாதிரி இருக்கான், விக்ரம் வந்து ஒரு பொண்டாட்டி நல்லா பார்த்துமா, அதெல்லாம் ரொம்ப முக்கியமா. அப்போ இப்போ எக்ஸ் ஆனா எக்ஸ் வந்து வேற மாதிரி ஆக போதா? ஏற்கனவே துஷார் கமருதீன் சொல்லிட்டு உள்ளே போய் தடவிட்டு இருக்கா, இன்னும் இது வேறையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அவருடைய கேம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பொட்டன்ஷியல். எனக்கு தெரிஞ்சு அரோரா இல்லை கலையரசன் எவன் போனாலும் கவலை இல்லை எனக்கு அந்த மாதிரி தானே. அரோரா ஹேட்ஸ் அவ்வளோவா இல்லை, but she is not are playing also. Kalaiyarasan அப்படி தான், ரொம்ப வீக். ரெண்டில் யார் பெட்டர்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு போயிடலாம். டபுள் வீக்ஸ் வச்சு ரெண்டையும் தூக்கிடுங்க. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிருங்க. ஏன்னா பார்வதி வந்து இந்த கேமுக்கு வேணும். அவங்களும் கமருதீனும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, தெரியும் இல்லை உங்களுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் நம்ம வெளியே தப்பாக போகுது, நம்ம ரொம்ப க்ளோஸாக போயிட்டோம். அவங்களும் ஒத்துக்கிறாங்க, நான் போனது உன்ன மாதிரி எனக்கு வந்து இதாகிடுச்சு, பட் நானும் க்ளோஸாக வந்துட்டேன், அது வேண்டாம், இந்த கேமுக்கு அது தப்பாக இருக்கும். இன்னொன்று என்ன தான் ரொம்ப பேசுவாங்க, நீ தப்பிச்சிருவ, அதனால் நான் கொஞ்சம் விலகிக்கிறேன் அப்படின்றா. ஓகேன்ட்டாங்க Kamrudeen. That's the spirit அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டு பேரும் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறப்ப நல்லா இருக்கு. கமருதீன் இந்த வாரம் சேஞ்சஸ் நல்லா இருக்குது, அதனால ஓட்டிங்லும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க வேறு மாதிரி விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கும் ஓட்டிங் வந்து அதிகமாக இருக்குது. கானா வினோத்துக்கு எப்படி அவ்வளோ ஓட்டுங்கிறீங்க அடுத்து கேட்பீங்க. ஏங்க அந்த மனுஷன் நிறைய பாயிண்ட் பேசுகிறாருங்க. தர்பூசணி கதை விடுறாப்புல, தர்பூசணியே கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் ரன்னர் தான் போகுது இப்போதைக்கு போகுது, அப்படி தான் போகுது கேம். மிச்சாருக்கு அந்தளவு ஓட்ஸ் இல்லை, சரியா? ஸோ இதுதான் கேம். திவாகரும் கானா வினோத் வந்தால் தான் தெரியும் கானா வினோத்தோட பவர். ஓகே, இப்போதைக்கு கானா வினோத் வந்து ஷேடோ தான் திவாகருக்கு. திவாகர் வச்சு தான் கனெக்ட் பண்ணுறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.